ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. தேசிய அளவில் ஜூனியருக்கான கிக் பாக்ஸிங் போட்டி மேற்கு வங்கம் சில்குரியாவில் 5 நாள் நடைபெற்றது. 15 வயது முதல் 18 வயது வரை உள்ள கிக் பாக்ஸிங் வீரர்கள் பங்கேற்றனர். எடை பிரிவுகளில் போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த போட்டியில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஜாக் கிக் பாக்ஸிங் அகாடமி சார்பில் அகாடமி நிறுவனர் மோகன்ராஜ் தலைமையில் ஜனனி, பிரவீன், ஜெய் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றனர். இதில் பிரவீன், ஜெய் சீனிவாசன் தலா ஒரு தங்கப் பதக்கமும், ஜனனி ஒரு தங்கப் பதக்கமும், இரண்டு வெள்ளிப் பதக்கமும் வென்றார். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் சொந்த ஊரான சோளிங்கர் அடுத்த அம்மையார்குப்பம் வந்தபோது பெற்றோர்களும் பொதுமக்களும் வீரர்களுக்கு பொன்னாடை போர்த்தி, மாலை அணிவித்து, ஆரத்தி எடுத்தும் பட்டாசு வெடித்தும் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் வீரர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்தனர். அப்பொழுது பேசி வீரர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் உலக அளவில் கிக் பாக்ஸிங் போட்டி நடைபெற உள்ளதாகவும் அதற்கான தீவிர பயிற்சியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
Good evening. So இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வாக்கோ இந்தியா சில்ட்ரன்ஸ் நேஷனல் சாம்பியன்ஷிப் பார்த்தோம். ஜூனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப் சிலிகுரி, வெஸ்ட் பெங்கால் நடந்தது. ஸோ நம்ம ஜாக்கி பாக்ஸ் அகாடமி சார்பாக மூணு பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு ஃபீமேல் பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, ரெண்டு சில்வர் அடிச்சாங்க. அவர் பேர் வந்து ஜனனி. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, VM Praveen, so gold medal அடிச்சாங்க. அடுத்து ஸோ ஏ ஜெய்சி வான்சன் கோல்டு மெடல் அடிச்சாங்க. ஸோ நம்ம இப்போ இங்கே பார்த்தோன்னா இதில் யாரும் மெடல் ப்ளேஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்புக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ் வந்து கவர்மெண்ட் நம்ம செலக்ட் பண்ணி தான் நம்ம நெக்ஸ்ட் மூவ் பண்ணணும் நம்ம.